ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தொடர்ந்து நம்ம நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை பார்க்கலாம். அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாகவே வந்து இஸ்ரேல் இராணுவம் ரூல்ஸை மீறிட்டே இருக்கிறாங்க, ஒப்பந்தத்தை முறியடிச்சிட்டே இருக்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஏன்னா வந்து உள்ளக்குள்ள காசாக்குள்ள தாக்குதலையும் நடத்துகிறாங்க. இன்னொரு பக்கம் வந்து அந்த காசா மக்களுக்கான தேவையான உணவுகள், மருந்துகள் இது எதையுமே இன்னுமே உள்ளே விடாம தான் வச்சுருக்காங்க. இதெல்லாம் பத்தாதுன்னு சொல்லிட்டு இப்போ நேற்று என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கும்போது அங்கே இருந்த கூடாரத்துக்கெல்லாம் தீ வச்சுருக்காங்க. இந்த மாதிரி நிறைய அட்டூழியங்கள் இவங்க பண்ணிட்டு இருந்தா அது மட்டும் பத்தாதுன்னு சொல்லிட்டு வெஸ்ட் பேங்க்ல இருக்கக்கூடிய செட்லர்ஸை வச்சும் இப்போது அட்டூழியம் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய செட்லர்ஸ் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா அங்கே வந்து இந்த தடவை வந்து விவசாயத்துக்காக இருந்த ஆலிவ் மரங்களை எல்லாம் அழிச்சிருக்காங்க. காசாக்குள்ளேயும் சரி வெஸ்ட் பேங்க்லேயும் சரி ஆலிவ் மரங்கள் வந்து தொடர்ச்சியாக அழிக்கப்படுது. ஆலிவ் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இஸ்லாத்தில் வந்து ஜெய்தூன் மரத்தை பற்றி அதிகமாக சொல்லப்பட்டுள்ளது. நேரடியாகவே முஸ்லீம்கள் வந்து அது மத்திய கிழக்கில் இருக்கிறவங்க வந்து அதைய வந்து ஒரு விவசாயமாக தான் எடுத்து செஞ்சுட்டு இருக்காங்க. அந்த நிலத்தையெல்லாம் நாசப்படுத்துறதுக்காக வந்து அங்கே இருக்கக்கூடிய செட்டிலர்ஸ்கள் வந்து உள்ளே பூந்து அதை அழிச்சிருக்காங்க, திருடி இருக்காங்க, மரத்தையெல்லாம் வெட்டியிருக்காங்கன்னு சொல்லிட்டு தகவல் வந்திருக்குது. மாற்றி மாற்றி அங்கே இருக்கக்கூடிய மக்களும் கவர்மெண்ட்டும் ரெண்டுமே வந்து விரிவாக்குறதுக்காக பாலஸ்தீன மக்களுடைய இடத்தை பிடிக்கிறதுக்காகத்தான் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. அதுலேயும் இன்னைக்கு வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னு வந்து பார்க்கும்போது இஸ்ரேலுடைய அமைச்சர்களே சொல்லியிருக்காங்க, நாங்கள் அமெரிக்காட்ட வெஸ்ட் பேங்க்குடைய பெயரை மாத்துறதுக்காக கேட்டுட்ருக்கோம், அதை வந்து இஸ்ரேலோடு இணைக்கிறதுக்காக கேட்டுட்ருக்கோம். ஆனால் அமெரிக்கா மறுத்துட்ருக்காங்க. இந்த சமயத்தில் செய்கிறது அப்படிங்கிறது கண்டிப்பாக மறுபடியும் இந்த சமாதானத்துக்கு எடுக்குங்கிறதுனால அவங்க மறுத்துட்ருக்காங்க. ஆனால் இப்போ இல்லாட்டினாலும் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் கண்டிப்பாக நாங்கள் வந்து அதை வந்து இஸ்ரேலோடு சேர்த்துவோம். இன்னும் அவங்களுடைய வெஸ்ட் பேங்க் அப்படிங்கக்கூடிய பேரை மாற்றிட்டு எங்களுடைய வேதாகிரமத்தில் இருக்கிற மாதிரி தான் நாங்கள் பேர் வைப்போம்னு சொல்லிட்டு போக்குவரத்து துறை அமைச்சரே வந்து இன்றைக்கி பேசி வச்சிருக்காரு. எவ்வளோ நம்பிக்கையாக இஸ்ரேல் இருக்காங்க பாருங்கள். எப்படி இருந்தாலும் நம்ம என்ன பண்ணிடலாம், எல்லாத்தையுமே வந்து இஸ்ரேலாக அறிவிச்சிட முடியுங்கக்கூடிய நம்பிக்கை அவர்களுக்கு இருந்துட்டு இருக்குது. இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா விகாஃப் அவர்கள் என்ன பண்ணுறாங்க, இஸ்ரேலுக்கு வராங்க பேச்சுவார்த்தைக்காக. என்ன பேச்சுவார்த்தைன்னு பார்க்கும்போது நம்ம ஏற்கனவே சொல்லியிருப்போம், அந்த 200 பேர் வந்து காசாவில் இருக்கக்கூடிய போராளிகள் பங்கரில் மாட்டியிருக்காங்க. அவங்க வெளியே வந்து கொண்டு வர்றதுக்காக இஸ்ரேல் இராணுவம் வந்து உதவி செய்யணும் அப்படிங்கிறத ஏற்கனவே வந்து பேசியிருந்தாங்க போர் நிறுத்தும் போதே. அதை வந்து இப்போ வந்து என்ன பண்ணுறாங்க, இஸ்ரேல் மறுக்கிறாங்க. அதனால வந்து இது என்ன ஆயிட்டு இருக்குன்னா போர் வர்றதுக்கான சூழ்நிலை ஏற்படுத்துதுங்கிறதுனால அமெரிக்கா இப்போ நேரடியாக வந்து பேச்சுவார்த்தைக்கு வந்திருக்காங்க. பங்கரில் இருக்கக்கூடிய 200 பேரும் வெளியே வரட்டும், அவங்கள நீங்கள் எதுவும் பண்ணக்கூடாது, அவங்க வந்து அவங்களுடைய இடத்துக்கு போயிடுவாங்க, அது வரையும் நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, அவங்கள வந்து அரெஸ்ட் பண்ணுறதோ இல்லை சுடுறதோ வந்து செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு இன்றைக்கி அமெரிக்கா என்ன பண்ண வந்திருக்காங்க, இஸ்ரேல்கிட்ட பேச வந்திருக்காங்க. அது பெரும் எதிர்பார்ப்பை வந்து இப்போ கிரியேட் பண்ணியிருக்குது. மறுபக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஏமன் தான். ஏமன் வந்து இன்னைக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவர்களுக்கு வந்து தகவல்கள்லாம் கிடச்சிருக்குது. UAE, Saudi இந்த ரெண்டு நாடுகளோடு சேர்ந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த அமெரிக்கா வந்து இஸ்ரேல் வந்து ஏமனை தாக்குறதுக்காக வந்து முடிவு பண்ணியிருக்காங்கன்ட்டு. அதனால வந்து இன்னைக்கு என்ன அறிவிப்பு கொடுத்துருக்காங்கன்னா, ஏமன்லேருந்து நாங்கள் வந்து இப்போ யாரெல்லாம் உளவாளிகள் இருக்காங்க அப்படிங்கிறதை தேடிக்கொண்டிருந்தோம். அதில் நேற்று வந்து நாங்கள் ஒரு உளவாளியை பிடிச்சிருந்தோம். அந்த உளவாளிக்கு நாங்கள் தண்டனையும் கொடுத்துருக்கோம். இன்னும் நாங்கள் உளவாளிகளை தேடிட்டு தான் இருக்கிறோம். எங்கள் மேலே வந்து UAE, Saudi போன்ற நாடுகள் வந்து போர் தொடுக்குமா அப்படிங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்தால் நாங்களும் வந்து கொஞ்சம் கூட சளைத்து கொடுக்க மாட்டோம், பதிலுக்கு கண்டிப்பாக தாக்குதலை நடத்துவோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஏமனுடைய அன்சாருல்லா அவர்கள் சொல்லியிருக்காங்க. தொடர்ச்சியாக நம்ம பார்த்தோம்னா ஏமனுக்குள்ளே அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா உளவாளிகள்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்பு கிடையாது. ஆனால் ஈரானுக்குள்ளே அதிகமான உளவாளிகள் இருந்தாங்க. ஏன்னா அங்கே வந்து பார்த்திங்கன்னா பிரிவினை இருந்துச்சு. ஆனால் ஏமனுக்குள்ளே ஒற்றுமை இருக்கிறனாலையும் அதிக பிரிவினை இல்லாததின் காரணமாகவும் அங்கே வந்து உளவாளிகள் ரொம்ப குறைவாக தான் இருந்தாங்க. பெருசாக வந்து அஃபெக்ட் பண்ணாமல் இருந்துச்சு. ஆனால் இப்போ இந்த போர் நிற்கிறதுக்கு, அதாவது ஒரு மாதத்துக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ஒரு தாக்குதலை இஸ்ரேல் வந்து கரெக்டாக ஏமன் மேலேயே பண்ணியிருப்பாங்க. அதில் வந்து பார்த்தா ஏமனுடைய பிரதமரே வந்து இறந்துருப்பார். அதனால வந்து அதுக்கு பிறகுதான் வந்து இந்த உளவாளிகளை தேடக்கூடிய வேலையில் ஈடுபட்டு இருந்தாங்க. நேற்று ஒரு உளவாளியை கண்டுபிடிச்சிருக்காங்க. இன்னும் உளவாளிகளையும் கண்டுபிடிப்போம். இன்னும் இந்த மாதிரி அண்டை நாடுகளை வைத்து எங்கள் மேலே போர் செய்யலான்னு சொல்லிட்டு இஸ்ரேல் பிளான் பண்ணியிருக்கு. நாங்கள் அண்டை நாடுகளையும் சேர்த்து என்ன பண்ணுவோம், அடிப்போம்னு சொல்லியிருக்காங்க. அது UAE-யாக இருந்தாலும் சரி, சவுதியாக இருந்தாலும் சரி, எங்களுக்கு கவலை இல்லை அப்படின்னு இருக்காங்க. இந்த ரெண்டு நாடுகளும் பார்த்திங்கன்னா ஏமனுடைய பார்டரில் வருவாங்க. இவங்க தான் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, அப்பப்போ இந்த அமெரிக்கா இஸ்ரேல் பேச்சை கேட்டுட்டு ஏமன் மேலேயே வந்து தரைவழி தாக்குதல், இன்னும் வான் தாக்குதல் எல்லாம் பண்ணுறதுக்கான முயற்சிகளில் வந்து இருந்து கொண்டு இருக்காங்க. அப்பப்போ அவங்களுக்கு பார்டரில் வந்து சண்டை வரும். பொதுவாக பார்டரில் இருக்கக்கூடிய நாடுகளுக்கு சண்டை வர்றது அப்படிங்கிறது சகஜம்தான். அதனால வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு பெரிய ஹைலைட்டான நியூஸாக மாறாமல் போயிட்டுருக்கு. ஆனால் அதவே காரணமாக வச்சு உள்ளே பூந்து வந்து பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சா அதுக்கு வந்து ஏமன் வந்து வழி கொடுக்க மாட்டோம் அப்படிங்கிறதை இன்னைக்கு அறிவிச்சிருக்காங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். இதெல்லாம் தான் இப்போ வந்து முக்கியமான தகவலாக இருக்குது.